வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் டீமோட ரிலீஸ் அப்புறம் retain list for PKL season 11 தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஒப்பீனியன் மட்டும் தான், ஓகேங்களா? ஸோ PKL season 10ல தெலுங்கு டைட்டன்ஸ் டீமோட பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து அவங்க PKL season 11ல எடுக்கலாமா எடுக்கண்டாமா அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியனை தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியனும் நீங்க சொல்லலாம், கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் டீமோட ரீடைன் லிஸ்ட் யார் அப்படிங்கறத வந்து பார்த்துடலாம். வெறும் 4 பிளேயர்ஸை தான் நான் வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஜித் பவார். ஸோ கவர் பொசிஷன்ல தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக இந்த சீசன் பிளே பண்ணியிருக்கார். அதிகமாக வாய்ப்பு கிடைக்கல, பட் கிடைச்ச வாய்ப்பை ஓரளவு ஆவரேஜா பயன்படுத்திக்கிட்டார், ஓகேங்களா? கிட்டத்தட்ட 30 டேக்கிள் பாயிண்ட் வந்து எடுத்திருக்காரு. பிரமாதமான பிளேயர், ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர். ஸோ வாய்ப்பு இன்னும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா பிரமாதமா பிளே பண்ணியிருப்பாரு. ஸோ ஒரு சில மேட்சஸ்லாம் டிஃபென்ஸ் ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத நேரத்துலையும் இவர் வந்து சோலோவா டிஃபென்ஸை தூக்கி நிறுத்தினார் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில 2-3 ஹைஃபை கூட போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக ப்ளே பண்ணுவார். சிறந்த கோச் கிடைச்சாங்க அப்படின்னா இவர் வந்து சூப்பராக ப்ளே பண்ணுவார். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, கபடியை பொறுத்தளவு கவர் பொசிஷன் வந்து ரொம்ப முக்கியமான பொசிஷன், ஓகேங்களா? ஸோ அந்த கவர் பொசிஷன் PKL season 10ல ஒரு சில டீம்ஸ்க்கு தான் கிளிக் ஆயிருக்கு. ஒரு அபினேஷ் அண்ணே, ஒரு சுர்ஜித், ஒரு மோஹித், ஒரு ஜெய்தீப், இந்த மாதிரி பிளேயர்ஸ் மட்டும் தான் கவர் பொசிஷன்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டஃப்பான பொசிஷன்ல இந்த மாதிரி ஒரு நல்ல பிளேயர், ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர், ஸோ நல்ல கோச் கிடைச்சாங்க அப்படின்னா ஸோ உண்மையிலே வேற லெவல்ல வருவாரு. ஸோ சிறப்பான பிளேயர், கண்டிப்பா ரீட்டைன் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் டீமும் கோச்சை சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கிருஷ்ணன்குமார் குட்டா. ஸோ கண்டிப்பா இந்த பிளேயர் வந்து கிருஷ்ணன்குமார் குட்டாட்ட போகும்போது உண்மையிலேயே ஒரு நல்ல பிளேயரா வருவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அடுத்ததா தெலுங்கு டைட்டன்ஸ் டீமை பொறுத்தளவு நான் யாரை ரீட்டைன் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ரைடர் பிரஃபுல் ஜவாரே. ஸோ சூப்பரான பிளேயருங்க. ஸோ PKL season 10 பொறுத்தளவு ஒரு ஆவரேஜான பெர்ஃபார்மன்ஸ் தான். வெறும் 43 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் எடுத்திருந்தாரு. ஓரளவு மேட்சஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. பட் அந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஓகேங்களா? ஸோ நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க, பட் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. பட் சிறந்த பிளேயர். ஸோ இன்னும் ஒரு நல்ல கோச் கிட்ட போயிருந்தார் அப்படின்னா இன்னுமே ஓரளவு வெளியே தெரிஞ்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது, ஓகேங்களா? ஸோ இந்த PKL season 10ல மட்டும் தான் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் தாண்டி இப்போ ரீசெண்டாக இந்த யுவா கபடி சீரீஸ்ல ஒரு டோர்னமெண்ட் நடந்துச்சு. ஸோ அதில் அவரோட டீம் தான் அந்த டைட்டிலே அடிச்சாங்க, அகமத் நகர் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டீம். ஸோ அதுதான் டைட்டில் அடிச்சிச்சு. ஸோ அந்த டோர்னமெண்ட்ல அதிக ரைட் பாயிண்ட் எடுத்தது வந்து இந்த பிரஃபுல் ஜவாரே தான், ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்ல 16 மேட்ச்ல 207 பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கார், 11 சூப்பர் 10 வந்து எடுத்திருக்கார். ஸோ கண்டிப்பா தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் மேல இருந்த ப்ரெஷர், PKL season 10ல இருந்த ப்ரெஷர்னாலேயே இவரால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி தோணுது, ஓகேங்களா? ஏன்னா தொடர்ச்சியா தெலுங்கு டைட்டன்ஸ் PKL season 10ல தோத்துட்டு இருந்தாங்க. மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ப்ரெஷர் இருக்கும், கோச் சைட்ல இருந்து ப்ரெஷர் இருக்கும், மற்ற பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணாம இருப்பாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இடையே இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது வந்து ரொம்ப ரேர் தான். ஏன்னா இப்போ தான் அவர் வந்து டெபியூட் பண்ணி ப்ளே பண்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது ரேர் தான். ஸோ மேபி ஒரு இன்னொரு நல்ல கோச் கிடைச்சார், அதான் கிருஷ்ணன்குமார் குட்டா இருக்காரு. ஸோ அவர்கிட்ட போகும்போது உண்மையிலே இந்த பிளேயருக்கு, இந்த பிளேயரோட ஃபியூச்சர் வந்து இன்னுமே பிரைட்டா இருக்க போது. ஸோ உண்மையிலே ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர், கண்டிப்பா ரீட்டைன் பண்ணலாம்.
அடுத்ததாக தெலுங்கு டைட்டன்ஸ் டீமை பொறுத்தளவு நான் ஓம்கர் அப்படிங்கிற பிளேயரை வந்து ரீட்டைன் பண்ணுவேன். இவர் வந்து ஒரு ரைடர் தான், கம்மியாக வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதை ஓரளவு நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. ஸோ அவர் டெபியூட் பண்ண மேட்ச், தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக டெபியூட் பண்ண மேட்ச்ல வந்து சூப்பராக ப்ளே பண்ணார். அந்த மேட்சை வந்து சேஞ்ச் பண்ணி விட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, ஜெயிச்சுட்டாங்க அப்படிதான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்த மேட்ச் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அகேன்ஸ்டா. தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பாடுபட போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அகேன்ஸ்டா ப்ளே பண்ணும்போது நம்ம டிஃபெண்டர்ஸ் இவரை பிடிச்சி பிடிச்சி உள்ள வச்சுட்டே இருந்தாங்க. இவர்கிட்ட ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னா அவரோட ஹைட்டை எப்படி பயன்படுத்தி டெக்னிக்ஸ், அந்த ஹைட்டை பயன்படுத்தி எப்படி பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டெக்னிக்ஸை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டார் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ அவரோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ மூவ்மெண்ட் எல்லாமே ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும், ரியாக்ஷன் வந்து ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும். ஸோ அதை தாண்டி அவர்கிட்ட ஹைட் இருக்கு, அசால்ட்டாக போனஸ் பாயிண்ட் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல அட்வான்டேஜஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பிளேயராக ஆவார். ஸோ அஃப்கோர்ஸ் கிருஷ்ணன் குமார் கூட இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த பிளேயரை ரீட்டைன் பண்ணாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம சஞ்சீவி அண்ணன் தான். ஸோ ஆல்ரவுண்டர், ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் டீமை பொறுத்தளவு அவர் தான் கொடுத்திருக்கார். ஒரு சில மேட்சஸ்ல ரொம்ப கிரிட்டிக்கலான நேரத்தில் ரொம்பவே நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்கார். ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ஐசிஎஃப் டீமுக்காக ப்ளே பண்றாரு. ஸோ எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு, தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இன்ஸ்டா நம்ம ஃபர்ஸ்ட் மேட்ச் ப்ளே பண்ணும்போது ஒரு ஆல் அவுட் கிட்ட நேரத்தில் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் வந்து இருப்பாங்க. அந்த நேரம் ஒரு ரைடுக்கு வந்து அண்ணன் வருவார் தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக, ஒரு 2 பாயிண்ட் வந்து எடுத்துட்டு போவார். அதுக்கப்புறம் சூப்பர் டேக்கில் நிற்பார், அஜின்கே பவர் வருவார், சூப்பர் டேக்கிலையும் அஜின்கே பவரை பிடிச்சி உள்ள வைப்பார். ஸோ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான நேரத்தில் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. So starting of the season வந்து சுத்தமாக வாய்ப்பு கொடுக்கல. நம்மளாம் அந்த கோச்சை பார்த்து ஏசிக்கிட்டு இருந்தோம், என்னடா இன்னும் இந்த மாதிரி பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறீ அப்படிங்கிற மாதிரி. பட் அவங்க வந்து வாய்ப்பு கொடுக்கல. பட் ஆனால் கிடைச்ச வாய்ப்பு ஓரளவு ஆவரேஜாகவும் சரி ஓரளவு நல்லாவே பயன்படுத்திக்கிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இவர் வந்து ரீடைன் பண்ணலாம், சிறந்த டேலண்ட். கண்டிப்பாக கிருஷ்ணன்குமார் கிட்ட போகும், ஹுட்டா கிட்ட போகும்போது இன்னுமே நல்லா ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன்ல பவன் ஷெராவத்துக்கு அடுத்தபடியாக நம்ம ஒரு நல்லா ப்ளே பண்ணது, ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது வந்து சஞ்சீவி அண்ணன் தான். ஸோ கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணலாம். இதே போல தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்கு இன்னும் ஒரு சில ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. யாரெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் ரஜினிஷை தான் சொல்லுவேன், அதுக்கப்புறம் வினயை சொல்லுவேன். ஸோ வினயை பொறுத்தளவு இந்த சீசன் அடிபட்டு வெளியே போனாரு, அதுக்கு பதிலாக தான் சந்தீப் துல்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கு முந்தின சீசன்லாம் ஒரு நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க, ஓரளவு ஆவரேஜாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. பட் ஒரு நல்ல கோச் கிட்ட போகும்போது, நான் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் அதுதான், நல்ல கோச் கிட்ட போகும்போது உண்மையிலேயே பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். கிருஷ்ணன்குமார் கூட இருக்கிறாரு, மேபி அவரை கூட ரீட்டைன் பண்ணலாம். அடுத்த பிளேயரா ரஜினிஷை கூட எடுக்கலாம். ஸோ இந்த சீசனை பொறுத்தளவு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல இருந்த பிளேயர்ல இவரும் ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முந்தின சீசன்லாம் தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்கு எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ பிகேஎல் சீசன் 8ல ஒரு பெரிய இன்ஜுரி, சாரிங்க பிகேஎல் சீசன் 9ல ஒரு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. ஸோ அதன் பிறகு பிகேஎல் சீசன் 10 இந்த சீசன் தான் பிளே பண்ணார். பட் அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஏன்னா ஒரு பெரிய இன்ஜுரியிலேருந்து வராரு, ஓகேங்களா. அந்த கால் வந்து வளைஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஜுரி.
அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஜுரிக்கு அப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம் தான். ஸோ இந்த சீசன் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ்ல ஓரளவு ஆவரேஜாக பண்ணாரு. அதன் பிறகு மறுபடியும் இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. நான் சொல்ற அதே விஷயம் தான், மறுபடியும் ஒரு நல்ல கோச் கிட்ட போனார் அப்படின்னா கண்டிப்பா நல்ல பிளேயர். ஸோ உண்மையிலேயே நல்ல பிளேயருங்க. அந்த இன்ஜுரி மட்டும் இவருக்கு ஏற்படாம போயிருந்துச்சு அப்படின்னா இவர் வந்து வேற லெவல்ல போயிருப்பாரு. அவ்வளோதான். என்னை பொறுத்தளவு நான் இவ்வளோ பேரை தான் ரீட்டைன் பண்ணுவேன். இதை தாண்டி நல்ல நல்ல பிளேயர்ஸ் வந்து அவங்க டீம்ல இருக்கலாம். பட் அவங்க PKL season 10ல மற்ற பிளேயர்ஸ்க்குலாம் வாய்ப்பு கொடுக்காதனால அவங்கள பற்றி பெருசாக தெரியல. மேபி தெலுங்கு டைட்டன்ஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் ஏதாவது ஒரு சில யங் டேலண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கள கூட ரீட்டைன் பண்ணலாம். நான் வந்து பார்த்த வரைக்கும் தான் சொல்றேன், ஓகேங்களா. நான் ஒன்றும் தெலுங்கு டைட்டன்ஸ் மேனேஜ்மெண்ட்லலாம் ஒரு இதா இல்லை, ஓகேங்களா. ஸோ நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன். ஸோ என்னை பொறுத்தளவு நான் இவ்வளோ பேரை ரீட்டைன் பண்ணுவேன். இதை தாண்டி ஏதாவது யங் டேலண்ட்ஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க ரீட்டைன் பண்ணிடலாம். அதை தாண்டி மற்ற எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிடுவேன்.